ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம் ரொம்ப அழகான கதை கேட்க போகிறோம். அது யாருன்னா ஒரு சிட்டுக்குருவியும் ஒரு மயிலும் தான். அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பற்றின கதை தான். ரெடியா? கதைக்குள்ளே போகலாமா? ஒரு அழகான காட்டில் நிறைய பறவைகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாங்க. அந்த காட்டில் ஒரு சிட்டுக்குருவியும் அழகான மயிலும் இருந்தாங்க. சிட்டுக்குருவி ரொம்ப சின்னதுதான், ஆனால் அவளோட மனசு ரொம்ப பெருசு. ஒவ்வொரு நாளும் அவளுக்கு பாடிட்டே பறக்கணும்னு ஆசை. ஆனால் மயில் வேற மாதிரி. அவனுக்கு தன்னோட வண்ணமயமான இறகுகள் மீது ரொம்ப பெருமை. ஒவ்வொரு முறை மழை வரும்போதும் அவன் தன்னோட வாலிறகுகளெல்லாம் விரிச்சு அழகா நடனமாடுவான். ஒரு நாள் சிட்டுக்குருவி பாடிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த மயில், சிட்டுக்குருவியே, உன்னோட குரல் நல்லா இருக்கலாம், ஆனால் உன்னை யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் என்ன பாரு, என்னோட அழகை எல்லாரும் ரசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னது. அதுக்கு குருவி சிரிச்சுட்டே சொல்லுச்சு, அழகு நல்லதுதான் மயிலே, ஆனா நீ வானத்துல பறக்க முடியுமா ரொம்ப தூரம்? ஆனா நான் உயரம் பறந்து உலகம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி. ரெண்டு பேத்துக்கு பெருமை அதிகமாயிருச்சு. ஒரு பக்கம் மயிலுக்கு அதோட அழகுல பெருமை, இன்னொரு பக்கம் சிட்டுக்குருவிக்கு அதோட திறமை மேல பெருமை. அந்த நாள்ல இருந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை. ஒரே காட்டுல இருந்தாலும் ரெண்டு பேரும் வேற வேற மரத்துல தான் இருந்தாங்க. ஒரு நாள் காட்டுல பெரிய மழை பெஞ்சுச்சு. குருவி குளிர்ல நடுங்கி சின்ன கிளைக்கு கீழே தங்கணும்னு முயற்சி பண்ணுச்சு. மயிலோ தன் வாலிறகுகளை விரிக்க முயற்சி பண்ணுனா. ஆனா அந்த அழகான இறகுகள் அனைத்துமே ஈரமா போயிருச்சு. அவனுக்கு தன் வண்ணம் கூட தெரியல. அடுத்த நாள் காலையில குருவி பறந்து போய் மயில்கிட்ட சொல்லுச்சு, மயிலே, உன் இறகுகள் சுத்தமா இல்ல, நான் உதவட்டுமா அப்படின்னு. மயில் ஆச்சரியப்பட்டு சொன்னான், அந்த நாள்ல இருந்து நம்ம பேசல, ஆனா நீ இன்னும் என்ன கவனிக்கிற, நன்றி குருவியேன்னு. அப்பதான் ரெண்டு பேத்துக்கு புரிஞ்சு தனிமையா வாழ்ந்தா எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. ரெண்டு பேரும் சேர்ந்து காட்டுல எல்லாத்துக்கும் ஒரு நல்ல உதாரணமான ஃப்ரெண்டா இருந்தாங்க. இனி யாரும் அவங்கள பிரிக்க முடியாது. அந்த நாள்லேருந்து அவங்க ரெண்டு பேரும் பெரிய நண்பர்கள் ஆயிட்டாங்க. மயில் தன்னோட தோகையில குருவிக்கு இடம் கொடுத்துச்சு. அதே மாதிரி குருவி அவனை பத்தி அழகா பாடுச்சு. அழகு, திறமை இது ரெண்டுமே முக்கியம்தான். ஆனா உண்மையான நட்பு வந்தா அந்த நட்பு தான் நம்ம வாழ்க்கையோட உண்மையான அழகு. ஒருவருக்கும் தனித்தனியான திறமைகளும் இருக்கும். அதை நம்ம மதிச்சா நட்பு எப்பவும் அழகா மலரும். அப்ப குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கத்துக்கிட்ட தெரியுமா? அழகு இருந்தாலும் திறமை இருந்தாலும் அதை விட முக்கியமானது என்னன்னா நட்பு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கும். அதை நம்ம மதிச்சாதான் அந்த நட்பு அழகா மலரும். சிட்டுக்குருவியும் மயிலும் அதை புரிஞ்சு நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்க. நீங்களும் உங்க நண்பர்களோட அப்படியே நல்லா பழகணும், சரியா குட்டீஸ்?